கூறுவே உம்மை கனவுலையும் மறப்பதில்லை.
என்கூருவே அதில்லை மறப்பதில்லை.
குணவதியே அருமுகனே
முகனே அர்மோகனே
போட் போட் போட்
கொஞ்சரமே உமை பாட ஆம்பாடுவேனே ராமா உன்ன உன்னை பலகாலம் உனை தொழுது நான் தேடுவேனே ராமா உன்னை.
உனை பாடு ராமா ஒன்னே தொழுது உன்னை தொழுது ராமா ஒன்னே
இந்த தென்னாடு தேசமெல்லாம் அப்படியே கூறுவேனே ராமா உன்னை.
தேசமெல்லாம் ராமா ஒன்னே ஒன்னே
அங்கே ராமா உன்னை
உலகை வந்திடாமல் வந்திடாம் ஒருவன ராமா உன்ன ராமா உன்னு ராமா குற்றங்குறை வந்திடாமல் வந்திடாமல்.
ராமா ஒன்னே ராமா ஒன்னே ராமா ஒன்னே அணிகூடாமல் அணிகூடாமல்
இசக்கி அம்மா கதைகள் பாட இசை மகளே அருள் புரிவா.
பாட கதைகள் பாடு புரிவா அருள் புரிவாய் அம்மா இசகி அம்மா
அம்பிகைய இசக்கி அம்மா உன்னுடைய கதை படிக்க
கதை படிக்க
அருள் புரிய வேணும் அம்மா.
வேணும் அம்மா.
அங்க நாட்டிலையும் நல்ல நாடு, அங்க நாவலர்கள் புகழும் நாடு, இஞ்சி மஞ்ச பூக்கு நாடு, அங்க இருவாச்சி மலரும் நாடு, அப்படியே கோடமலை பொழியும் நாடு, அங்க குழந்ததென்றல் வீசும் நாடு, அங்க சாரமலை பொழியும் நாடு,
நாடு நல்ல நாடு நாடு புகழும் நாடு நாடு போக்கும் நாடு நாடு மலரும் நாடு நாடு பொலியும் நாடு நாடு வீசும் நாடு நாடு பொலியும் நாடு
ஆமா
தென்னாடு தேசத்தில செல்ல பலவை நல்லூர் தன்னதில
மெல்ல தேசத்திலே இல தன்னதிலே
யாரெல்லாம் வாழ்ந்து வாரா
வாழ்ந்து வர
தாசிகுலம் பிறந்தவரா
பிறந்த வேலை
சிதம்பரநாதருமா
நாதனுமா
சிவகாமி தாசியுமா
போட் போட் போட்.
தாசுயுமா
இங்க வாழ்ந்து வரும் நாளையில அம்மையப்பர் திருவாலயத்துல
இல நாளே இல ஆமோ
ஆமோ
சிதம்பரநாதரும் சிவகாமி தாசியாகப்பட்டவளும் அப்படி நடனம் ஆடி வரக்கூடிய வேளையில குழந்தை இல்லா நாளையில அந்த அம்மையப்பருடைய அருளால சிவகாமி தாசிக்கும் சிதம்பரநாதருக்குமாக
ஆமா ஆமையா. வேளையில நாளையில அருளாலே. ஆமா ஆமன்னே
ஆண்டவனுடைய கிருபையால் அம்மையப்பனுடைய அருளால அந்த சிவகாமி தாசி கர்ப்பந்தரித்து அதுல பத்து மாதம் முத்தும் சென்று அதுல பரிபூரண கர்ப்பமாகி ஒரே சூழல இரண்டு குழந்தையாக வந்து பிறக்குது.
அருளாலே. ஆமையோ ஆமா ஆமன்னே. ஆமா
ஆணும் ஆணுமாக பிறக்கலாம், பெண்ணும் பெண்ணுமாகவும் வந்து பிறக்கலாம்.
ஆமாண்ணே பிறக்கலாம்.
ஆணும் பெண்ணுமா வந்து பிறந்ததால அது களியன் கழிச்சி என்று சொல்வார்கள்.
ஆமா சாமி. ஆமையா.
இரண்டு குழந்தைகள் யார் யாரெல்லாம் வந்து பிறக்கார்கள் தெரியுமா?
யார் யாரம்மா பிறக்கிறா?
ஆண் குழந்தையா பிறந்தவருக்கு
ஆ
ஆமா
நீலன் என்று திருநீலகண்டன் நட்டுவன் என்று பெயர் நாமத்தை சொல்லி
ஆமா
ஓடி
இரண்டாவது பெண்ணாக பிறந்த பிள்ளைக்கு லட்சுமி இசக்கி அம்மாள் என்று பேர் நாமம் கொடுத்து அந்த லட்சுமியா இசக்கியம்மா லட்சுமியா இசக்கியம்மா சிவகாமி தாசியவ காசி வச்ச திருமகளா தாய் செங்காட்டு நீலியம்மா தாய் செட்டி வழி மறித்தவளா ஏ பாப்பான பலி முடித்த தாய் பலவை நல்லூர் நீலியம்மா ஏ தாயான இசக்கியம்மா தாய் கள்ளி கொப்ப கையில் எடுப்பா அம்மா கக்கத்தில இடுக்குவாளா அவ கக்கத்தில தான்
பிள்ளைக்கு பேர்நாமம் கொடுத்து
இவர்களை தொடர்ந்து ஜெயராணி வில்லிசை குழு கொட்டாகுளம், அதனைத் தொடர்ந்து அரியப்பபுரம் புவனா வில்லிசை குழு, அதனைத் தொடர்ந்து கண்டமங்கலம் சாந்தி அவர்கள் வில்லிசை குழு.
இடுக்கி ஏ தாயான இசக்கியம்மா அவ கை குழந்தை ஆக்குவாளா ஏ தாயான இசக்கியம்மா அவ நாவால வில்லதும்பா ஏ அம்மையான இசக்கியம்மா அவ மஞ்சளால பில்லதும்பா ஏ செங்காட்டு நீலியவ ஏ செட்டி வழி மறித்தவள ஏ பாப்பான பலி முடிக்க தாய் பலவை நல்லூர் பிறந்தவள ஏ அம்மையான இசக்கியம்மா அம்மா ஆடுவாளம் பாடுவாளம் ஏ தாயான இசக்கியம்மா ஏ அட்டகாளி எட்டு பேர ஏ அம்பிகையா எட்டு பேர இந்த தாயான இசக்கியாக செங்காட்டு நீலியாகவே வந்து பிறந்தாளே.
நன்றி நன்றி நன்றி.